Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. PVR சினிமாஸ் அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்கு எந்த படத்தை நீங்கள் பார்க்கறதுல ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாங்க, மோஸ்ட் ஆன்டிசிபேட்டட் மூவி எது அப்படின்ற மாதிரி ஒரு போல் நடத்தின்னு இருக்காங்க. இந்த போல் நாளையோட முடிவாகுது. இது வரைக்குமே ஏறத்தாழ ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே இதுக்கு வந்து ஓட் போட்டுட்டாங்க. இதில் யார் வந்து லீடிங்கில் இருக்காங்க, கூலியா வாரா அப்படின்னு பார்க்கும்போது war second part forty nine பர்சன்டேஜும் கூலி திரைப்படத்துக்கு ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜும் ஓட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ விழுந்திருக்கு. ஸோ ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் இதில் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படம் கொஞ்சம் முன்னுக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு டைட்டான ஒரு காம்படிஷனாக தான் இருக்குது இது வரைக்குமே. இதில் நான் பார்க்குற ஒரு இதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மைலேஜ் கூலிக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கூலி வந்து ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் இந்தியன் மூவி, தமிழ் திரைப்படம். ஆனால் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய network P V R cinemas. Obviously India முழுக்க அவங்களுக்கு வந்து நெட்வொர்க் இருக்குது, இந்தியா முழுக்க அவங்களுடைய மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் இருக்குது. அப்போ ஹாலிவுட் சாரி பாலிவுட்ல ரிலீஸ் ஆகிற ஒரு படத்துக்கு இந்த படம், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு படம் இந்த அளவுக்கு காம்படிஷன் கொடுத்து அதுலேயும் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டு பர்சன்டேஜ் லீடிங்ல இருக்காங்க அப்படின்றது கண்டிப்பாக இது வந்து கூலிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போவே இந்த அளவுக்கு இருக்குது, இன்னும் டீசர் வரல, ட்ரெய்லர் வரல, பாட்டெல்லாம் இன்னும் வரல, அதுக்கே இந்த அளவுக்கு இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது கூலியோடைய வேர்ல்டு வைடு பிரேக் ஈவன் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு லேட்டஸ்டான தகவல் இருக்குங்க. அதுதான் ரொம்ப பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. ஒரு ஸ்கை ஹை எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடிய இந்த படத்துக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பிரேக் ஈவன் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னாக்கா six hundred and twenty five crores, அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடி வேர்ல்டு வைடு இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் பிரேக் பண்ணாதான் பிரேக் ஈவனே வரும் ஆவரேஜாக. ஸோ அப்போ இது ஜெயிலர் படத்துடைய வசூலை விட அதிகமாக எடுத்தாதான் இந்த படத்துக்கு ஒரு ப்ராஃபிட் ஜோனுக்கே உள்ளே வரும். அப்போ எந்த அளவுக்கு பிஸ்னஸ் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க, அதுதான் இங்கே ஹைலைட்டான விஷயம். அப்போ ஜெயிலர் படத்தோட ரெக்கார்டு இந்த படம் ஒட்டச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் கண்டிப்பாக இருக்கு. ஆப்வியஸ்லி அதில் வந்து யாருமே மறுக்க முடியாது. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் ஜெயிலருக்கு இருந்ததை விட இது பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இப்போவே இருக்கு. அப்போ நாளாக நாளாக கண்டிப்பாக அந்த எக்ஸ்பெக்டேஷன் எகிரும் போது எனக்கு தெரிஞ்சு அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடி இந்த படம் தாராளமாக கிராஸ் ஆகும் தான் எனக்கு தோணுது. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.